Hi friends, welcome to TN E-SEVAI channel. இன்றைக்கி நாம் ஆன்லைன் மூலம் நிலத்தோட சொத்து பத்திரம் எப்படி download பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மேலும் நீங்கள் இதுக்காக எந்த டாக்குமெண்ட்டும் சப்மிட் பண்ண தேவையில்லை. உங்கள் மொபைல் மூலமாகவே பத்திரத்தோட பிடிஎஃப்பை download பண்ணிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் டிஎன் ரெஜினென்ட்னு டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. நெக்ஸ்ட்டு அதில் வர ஃபஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு பதிவுத்துறையோட ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் ரைட் சைடில் லாகின் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. உங்ககிட்ட யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருந்துச்சுன்னா நீங்கள் டைரெக்டாக லாகின் பண்ணிக்கோங்க. யூசர் ஐடி இல்லாதவங்களுக்கு கீழே பயனர் பதிவுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட address, name, mobile number, mail ID போன்ற பேசிக் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு தேவையான யூசர் ஐடி பாஸ்வேர்டை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த பேஜில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஓடிபியை பெறுகன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அதை என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ரிஜிஸ்டர் ஆகிடும். நெக்ஸ்ட்டு நீங்கள் கொடுத்த மெயில் ஐடிக்கு ஒரு லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் ஆக்டிவேட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு திரும்பவும் ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. அதில் நீங்கள் கொடுத்த யூசர் ஐடி பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. அதில் மின்னணு சேவைகள் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கீழே உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் ஷோ ஆகும். அதில் சான்றளிக்கப்பட்ட நகல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா பக்கத்தில் தேடல் மற்றும் சான்றளிக்கப்பட்ட நகல் விண்ணப்பிக்கன்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ஆவண வகைப்பாடு என்ற இடத்துல சொத்து சம்மந்தப்பட்ட ஆவணம் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆவண எண் அப்படின்னு இருக்கும். அதில் ஈஸியில் இருக்கிற மாதிரி டாக்குமெண்ட் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ஆவண எண் தெரியலனா EC download பண்ணுறதுக்கான வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்து download பண்ணிக்கோங்க. அந்த ஈஸியில் ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஆவண எண்ணுன்னு இருக்கும். அதில் பார்கோடுக்கு முன்னாடி இருக்கிற நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் இயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கேப்சாவை என்ட்ரு பண்ணிவிட்டு தேடுக என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ கீழே உங்களோட ஆவண விவரங்கள் எல்லாம் ஷோ ஆகும். அதை செக் பண்ணிவிட்டு இணைய வழியில் விண்ணப்பிக்க என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு தனிப்பட்ட விவரங்கள்னு இருக்கும். அதில் உங்கள் நேம் அண்டு ஃபோன் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அதில் சரின்னு கொடுங்க. நெக்ஸ்ட்டு பேமெண்ட் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் யூபிஐ ஆர் நெட் பேங்கிங் மூலமாக பேமெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனதும் இந்த மாதிரி ஒரு அக்னாலஜ்மெண்ட் வரும். அதை சேவ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு எப்படி பத்திர நகலை download பண்ணுறதுன்னு பார்க்கலாம். திரும்பவும் ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. அதில் கோரிக்கை பட்டியல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள்.
அதில் உங்கள் அக்னாலஜ்மெண்ட் பேமெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷோ ஆகும். நீங்கள் 2 டேஸ் வெயிட் பண்ணி செக் பண்ணிங்கன்னா பதிவிறக்கம்னு ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான நகல் பத்திரத்தோட PDF download ஆகிடும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.